Ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சாலை வசதி அமைத்து தராத விடியா திமுக அரசை கண்டித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜெயங்கொண்டம் அருகே மீன் சுருட்டியிலிருந்து கல்லாத்தூர் வரையிலான சாலை குண்டும் குழியுமாக காட்சியளித்து வருகிறது. இந்த சாலையை தரம் உயர்த்தி புதிய தார் சாலையாக அமைத்து தரக்கோரி கிராம மக்கள் விடியா அரசிடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் ஆத்திரமுற்ற கிராம மக்கள் மற்றும் தமிழ்நாடு முற்போக்கு சிந்தனையாளர் இயக்க போராட்டக் குழுவினர் இணைந்து கருப்பு கொடி ஏந்தி ஊர்வலம் சென்று விடியா அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தின் போது போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டதால் அங்கு பரபரப்பு காணப்பட்டது.
மீன் சுருட்டி டு கல்லாத்தூர் கிராம சாலையை மாநில நெடுஞ்சாலையாக மாற்றி பேருந்துகள் செல்லும் அளவிற்கு தகுதியுள்ள தரமான சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த மூன்றாண்டு காலமாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை. அடுத்த கட்ட நடவடிக்கை இதில் சரியான முடிவு ஏற்படவில்லை என்றால் இதைவிட தீர்மான தீவிரமான போராட்டங்கள் நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம்.